ராசிக்கு பன்னெண்டாவது வீடு மீன ராசி, மேன்மையான ராசி. இந்த மீன ராசியில மூணு கிரகம் இருக்கு. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதிக்கு அதிபதி குரு பகவான் இருக்கிறனால பேங்க்கில் நல்ல ஒரு மேனேஜர் போஸ்ட்டு பெரிய லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதிக்கு அதிபதி சனி பகவான். லா படிக்கலாம், ஃபைனான்ஸ் பண்ணலாம், இடங்கள் தோட்டங்கள் துறவுகள் நிறைய வாங்கி போடலாம், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கலாம். ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இதுவும் சொல்லக்கூடிய பேங்க் வேலை, கலைத்துறை, இன்னும் பல விதமான யோகங்கள் உடைய ஒரு ராசி இந்த மீன ராசி. பொதுவாக இந்த மீன ராசி குருவுடைய வீட்டில் இன்னைக்கு ப்ரெசண்ட்டு ராகுன்னு ஒரு கிரகம் இருக்குது. பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் உங்களுக்கு ஓகே ஆகும் ஒரு குறிப்பிட்ட வயசில், அதாவது ஒரு இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள வீடு கட்டலாம், தோட்டம் வாங்கலாம், துறவு வாங்கலாம், மண்ணு வாங்கலாம், பெண்ணு வாங்கலாம். இப்படி ஒரு யோகங்கள் வரக்கூடிய தருணம் இந்த மீன ராசிக்கு உண்டு. ஆனால் இந்த மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் இருக்கு. ஒரே ஒரு பாதம், ஒரே ஒரு அமைப்பு. அதுதான் உங்களை பெரிய படிப்புக்கு படிக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய குருவுடைய அமைப்பு. பொதுவாக மீனராசிக்கு அதிபதி புதனுக்கும் குருக்கும் ஆவாது. இருந்தாலும் நாலு வயசு வரைக்கும் கஷ்டம்தான் படுவீங்க. அடுத்து குருதசை முடிஞ்ச உடனேயே சனி மகாதசை பத்தொம்போது வருஷம் நல்லா படிக்கிற மைண்ட் செட் இருக்கும், நல்லா படிப்பீங்க. அப்போ மூ நாலு வருஷமும் பத்தொம்போது இருபத்தி மூணு வயசு வரைக்கும் கஷ்டம்தான் படுவீங்க, கஷ்டப்பட்டு தான் படிக்கணும். ஆனால் நல்லா படிப்பில் சிறந்து விளங்கி வந்துட்டீங்கன்னா அடுத்து குரு தசை அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கும், அதிகார தோரணையான ஒரு வேலை கிடைக்கும். பட்ட கஷ்டங்கள்லாம் விலகி இந்த மரம் அரச மரத்தை போல வாழக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் இதே மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உடையவங்க சனி மகாதசன் சொல்லக்கூடிய இருபத்தி மூணுக்குள்ள காதல் மோதல் சொல்லக்கூடிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்கன்னா தர டிக்கெட்டுக்கு வந்துடுவீங்க. அடுத்து வரக்கூடிய பதினேழு வருஷத்தை கெடுத்துக்குவீங்க நீங்களே. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும். நண்பர்கள் கூட சேர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்குவீங்க. சிறைவாசம் போய் வரக்கூடிய அளவுக்கு சின்ன வயசுலேயே சிறைவாசம் போயிருக்காங்க பார்த்தீங்களா, சைல்டுங்க இந்த கொலை பண்ணிட்டு திருடு பண்ணிட்டு போகிறாங்களே, அந்த மாதிரியான ஒரு அமைப்பையும் பண்ணிக்குவீங்க. கும்பராசி, மீனராசி, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. அடுத்து மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரங்க, சனி பரமாத்மாவுடைய நட்சத்திரம். நாலு பாதம், பத்தொம்போது வருஷத்துக்கு முழுமையான ஒரு பாதம். அந்த டைமில் அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஆகாது. ஆனால் பத்தொம்போது வயசுக்கு மேலே தான் அப்பா மேலே அளவு கடந்த ஒரு பாசம் வரும். ஏன்னா சனி மகாதசை வந்த உடனே உங்களுக்கு புக புதன் திசை, சூப்பர் படிப்பு படிப்பீங்க.
காசு பணத்தை நிறைய செலவு பண்ணுவீங்க. காரு வண்டி பங்களான்னு வாழக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு உண்டு ஒரு கட்ட காலத்துக்கு மேலே. அடுத்து மீனராசி ரேவதி நட்சத்திரம். இது ஒரு சயின்டிஸ்ட் ஜாதகம், சயின்ஸ் ஜாதகம். இப்படி பக்குவம் இருக்கக்கூடிய, சொல்லப்போனால் கலைத்துறையில் இருக்கிறவங்களும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களாக கூட இருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. இதெல்லாம் எதுவாக இருந்தாலும் இப்போ நடக்கிற நேரம் உங்களுக்கு ஆவாது இந்த ராசிக்கே. ஏன்னா உங்க ராசியில ராகு பகவான் தன்னந்தனியா இருக்கிறாரு. இப்ப ராகு வந்து துன்பத்தை கொடுக்கக்கூடியவர், இன்பத்தை கொடுக்க மாட்டார். கடற்கொள்ளையன், ஸ்மக்லிங், தப்பான ஒரு வருமானம், அடிதடி, சண்டை, வெட்டு குத்து, கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், இதுக்கெல்லாம் உங்களை ஆள்படுத்தி மாட்டி வச்சிருவாங்க. இதுக்கெல்லாம் எப்படி மாட்டுவீங்கன்னா ஒரு பெண்ணால மாட்டுவீங்க, இல்லை ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய மண்ணால உங்களுக்கு பீடை இருக்கு, எதிரிகள்னால பீடை இருக்கு, கத்தினாலையும் பிரச்சனை இருக்கு, துப்பாக்கினாலையும் பிரச்சனை இருக்கு. ஏன் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எதிரிகள் நிறையா இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு தான் உண்டு. உங்களுக்கு தான் சூனியம் முதல்ல பலிக்கும், உங்களுக்கு தான் பண்ணியிருப்பாங்க. சொந்த பந்தமே சூனியம் வைக்கக்கூடிய ராசி, வச்சிருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசிக்கு. இடம் பொருள் ஏவல், முதல் இடம் ராசிக்கு பன்னெண்டாவது வீடு மீன ராசியில ராகு பகவான் இருக்கிறனால முன்னோர் சாபம், பூர்வ ஜென்ம தோஷம் உங்களுக்கு உண்டு. அது பெண் சாபமா இருக்கலாம், மண் சாபமா இருக்கலாம், பிரேத சாபமா இருக்கலாம், நாக சாபமா இருக்கலாம், சர்ப்ப சாபமா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க தான் நாக பிரதிஷ்டை நிறையா பண்ணணும், கோதானம் கொடுக்கணும், கோயிலுக்கு தானம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் விடுபடுவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. கார் வண்டி பங்களா வச்சிருந்தாலும் சரி, உயர்ந்த ரக பைக் வச்சிருந்தாலும் சரி, இன்சிடென்ட்டு சொல்லக்கூடிய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு தான் நிறையா இருக்கு. உங்க குலதெய்வத்தை வேண்டி வண்டி எடுங்க, இஷ்ட தெய்வத்தை நினைச்சு கண்ணில் ஒத்திக்கிட்டு வண்டி எடுங்க, ஒரு பிரச்சனை வராது. ஆனா இந்த மீனராசி நேயர்களுக்கு ஆணா இருந்தா ஒரு பெண்ணு மூளைக்கு ரீஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மனைவி இருந்தும் இன்னும் ஒரு பெண்ணுடைய மூளை ரீஃப்ரெஷ் கொடுக்குற அளவுக்கு ஹாயின்னு பேசினாதான் மூளை தெளிவாக வரும். அதே போல் பெண்களாக இருந்தால் ஒரு ஆண் ஹாயின்னு பேசினாதான் மூளை தெளிவாக இருக்கும். இது நட்பு காதலாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த மீன ராசியில லா படிச்சிருக்கக்கூடிய அட்வொகேட் தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் தான் ரொம்ப கவனமாக வேணும். ஏன்னா கணவனை விட்டு பிரிஞ்சிட்டேன், அப்படி ஆயிட்டேன், இப்படி ஆயிட்டேன் சொல்லக்கூடிய பெண்கள் மேலே ஆசைகள் வரும், மோகங்கள் வரும், மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய நேரமும் வர வாய்ப்பு கொஞ்சம் நிறையாவே இருக்கு. அட்வொகேட் தொழில் பண்ணா.
ஆனால் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் வந்து கொஞ்சம் உச்சத்தில் வருவாங்க. இப்போ பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸு, பெரிய பெரிய கம்பெனிங்க, பெரிய லெவலுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மீன ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா மூணுமே குரு சனி செவ்வாய் மூணு இணைவு இந்த குரு பகவானுடைய வீடோடைய அமைப்பு. நீங்கள் தான் யோகாதிபதி. தாயி தகப்ப மேலே பாசம் வச்சுக்கணும், அக்கா தங்கச்சிக்கு கிஃப்ட் கொடுக்கணும், அண்ணன் தம்பிக்கு கிஃப்ட் கொடுக்கணும், அங்காளி பங்காளிக்கு கிஃப்ட் கொடுத்து அரவணைச்சு வாழ்ந்து போனீங்கன்னா உங்களுக்கு தலைமுடி மட்டும்தான் கொட்டும். பெரிய பிஎம்டபிள்யூல கூட போயிட்டு வரலாம், அந்த யோகத்தை கொடுக்கும். ஆனால் ஜாதகம் உல்டாவானுச்சுன்னா ஒரு சின்ன இன்ஸ்டன்ட் இருக்குது. வண்டிக்காருக்கு போகும்போது நாய் குறுக்க வரலாம், வண்டிக்கார் வரும்போது வயசானவங்களை ஏற்றலாம். இப்படி ஏதாவது ஒரு இன்ஸ்டன்ட் நடந்துச்சுன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். கார் ஓட்டும் போது நாய் குறுக்க போயிருச்சுன்னா, கார் ஓட்டிக்கிட்டு இருக்கும் போது வயசானவங்க யாராவது அடிபட்டுட்டாங்கன்னா, இறக்கலை அடிபட்டுட்டாங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு அர்த்தம். ரொம்ப கவனமாக இருக்கணும். குலதெய்வத்தை நினச்சி வண்டியை ஓட்டணும். இப்படி ஓட்டினா தான் யோகம். அடுத்தவன் சொத்து மேலே அபகரிக்கணும்னு என்ன வந்துட்டா ஏழ்ரை. தான் மனைவியை விட்டு அடுத்தவன் மனைவி மேலே ஆசைப்பட்டிருந்தா ஏழ்ரை. சொத்து இல்லாத சொத்தை எவன் பேருக்கு ஏற்றி எழுதி மாற்றிக்கிட்டு டபுள் டாக்குமெண்ட் பண்ணா ஏழ்ரை. இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய நேரம். குறுக்கு வழியில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம், ஸ்மக்லிங் பண்ணக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா ராகு தான் ஸ்மக்லிங். யாரு? ராகு தான் அந்நிய பாசை, பல பாசை, வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு ராச ராசி. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் விஷயத்திலையும் பெண் விஷயத்துலையும் மண் விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய ஏழரை ஆரம்பம். இப்பயே உங்களுக்கு தொந்தரவு தொலைப்பாக்கி டிப்ரெஷனில் போயிடுவீங்க. விட்டு பிடிங்க, சூப்பராக இருப்பீங்க. சிவாய நம.